நம்ம சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆராய்ச்சிகள் நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி பரோட்டா சாப்பிட்டு நிறைய பேருக்கு புற்றுநோய்னா நம்ம ஊரில் பல பேருக்கு புற்றுநோய் நேரம் வந்திருக்கணும். இருந்தாலும் நாம் பரோட்டா போன்ற துரித உணவுகளை போன்ற உணவுகளை நாம் தவிர்த்து கொள்வது மிக நலமாக இருக்கும். இப்போ மருத்துவத்துறைக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கிறது ஒரே ஒரு இது கேன்சர் தான். கேன்சர் எப்படி வருன்றது மருத்துவ அலுவலர் விரி விரிவாக சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேன்சர் வந்து ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு நோயாக இருக்கிறது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, நாம் மரபு சார்ந்த இயற்கையோடு இயைந்த உணவுகளை உண்டு வந்தோமானால் கண்டிப்பாக நமக்கு கேன்சர் வர்றதுக்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பே கிடையாது. மரபு ரீதியாக வர்றதுக்கு இது வாய்ப்பு கம்மி தான். இயற்கையாக நம்ம இயற்கையாக அந்தந்த சீசனுக்கு என்னென்ன காய்கறி வருதோ அந்த உணவுகளை நாம் உண்டு நொறுங்க தின்றோம் என்றால் நிச்சயமாக வர வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன போய் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இப்போ டீ கடையில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கப்பில் டீ வாங்கி சாப்பிட்றீங்க. அதில் உருக்குன மெழுகுல பயங்கரமான ஃபாரின் ஹீட்டில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி சாப்பிடுங்க கண்டிப்பாக. நீங்கன்னா நானாக சென்னையில் தூக்குவாளியும் பார்சலுக்கு தூக்குவாளி முதல் இப்போ தான் அந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ்லாம் வந்துருக்கு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே சென்னையில் தூக்குவாளி வாங்கி குடிக்கிற கிளாஸோடு தான் நான் எப்பயுமே டீ கடைக்கெல்லாம் போவேன். நீங்கள் பார்சல்லாம் வந்து ரொம்ப ஹீட்டான பிளாஸ்டிக் பேப்பரில் கட்டி தர்றாங்க. தயவுசெய்து அதை வாங்கி சாப்பிடுவதை நீங்கள் தவிர்த்தோமானால் கடைக்காரர் நிச்சயமாக தரமாட்டார். நீங்கள் போனால் வெறுங்கையை வீசிட்டு போய் டீ பார்சல் கேட்டிங்கன்னா அவர் பிளாஸ்டிக் பேப்பரை தான் கட்டி தருவார். பிளாஸ்டிக் பேப்பரை கொடுத்தா பயங்கரமான ரொம்ப ஹீட்டில் கொடுக்குறது. பிளாஸ்டிக்கும் அதில் இருக்க வினைப்பொருட்கள்லாம் வேதியியல் மாற்றமாகி நாம் அதை குடிக்கும் பொழுது நம்மளுடைய இயற்கையாக இருக்கிற ஜீன்கள்லாம் பரிமாற்றம் மாற்றம் அடைந்து அது கேன்சராக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்த அறிவியல் ரீதியாக நான் தெரிந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதுக்கு விளக்கம் மருத்துவர் ஐயா சொல்லுவாங்க. ஆகவே கேன்சர் என்ற வியாதியிலிருந்து நம்ம தற்காத்துக் கொள்ள வேண்டுமானால் துரித உணவாக சாப்பிடலாம். துரித உணவு, பரோட்டா, பிரியாணி எல்லாமே சாப்பிடலாம். எதுவுமே அளவோட எப்போதாவது ஒரு நாளைக்கு, வாரத்து மாசத்துல ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம பழகணும்னா கேன்சர் கண்டிப்பாக நம்மளுக்கு வரவே வராது. அதே மாதிரி இயற்கை பொருட்கள் சைவம் அசைவம் இதை எதை சாப்பிட்றது நம்மளுக்கு குழப்பம் இருக்கும். சைவத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். அசைவ விரும்பியல் அசைவத்தை அள அதிகமாக சாப்பிடாம மாதத்தில் ஒரு நாள், அது நாற்பது வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம ரொம்ப குறைச்சிக்கணும். அதே மாதிரி காலையில் ஒரு வாக்கிங் வார்ம் அப் பண்ணிக்கணும். நம்ம காலையில் ஒரு ஒரு மணி நேரம் இதுக்குன்னு வாக்கிங். நான் சொல்கிறேன், நான் வாக்கிங் நாங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணுறது பல வேலை பொருள் சில நாள் வாக்கிங் போக முடியாத சூழ்நிலை இருக்குது. வாய்ப்பு இருக்கும் ஆண்கள் பெண்கள், ஆண்கள் தான் வாக்கிங் போகணும், பெண்கள்லாம் வீட்டிலே இருக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. பெண்கள் வீட்டை பா பாதுகாக்க வேண்டியவர், நாட்டுக்கு முக்கியமானவர்கள். பெண்கள் இருப்பதால் தான் இந்த நாடு நலமாக இருக்கிறது. இருவருமே நேரம் கிடைத்தால் கண்டிப்பாக காலையில் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் நம் நடைப்பயிற்சிக்கு தயாராக இருக்க வேண்டும். காலையில் முடியலன்னா மாலைக்கும் செல்லலாம். எப்போதான் இப்போதான் காலையில் தான் போகணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் வாக்கிங் போகலாம். வாக்கிங் வார்ம் அப் பண்ணுங்க. வா வாக்கிங் போயிட்டு ஒரு மணி நேரம் நல்லா உடற்பயிற்சி எடுத்துட்டோம்னா ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு போனால் போதும். நம்ம உடம்பு அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்அப் ஆயிரும். அன்னைக்குள்ளே ரொம்ப உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நல்ல உணவுப் பொருட்கள், நடைப்பயிற்சி. மறு வருமுன் வந்த நோய் வந்ததுக்கப்புறம் நமக்கு டாக்டர் இது ஓடக்கூடாது.
நம்ம உணவுப் பொருளை உணவு தான் கண்டிப்பாக உணவு தான் முக்கியமாக நம்மளோட நோய்க்கு முதல் முதல் காரணமாக இருக்குது. அதை சரியான முறையில் நாம் உண்டு சரியான முறையில் நம்ம உடலை பரிசீலனை வருஷத்துக்கு ஒரு தடவை செக்அப் பண்ணிக்கணும். உடம்புல ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, சுகர் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி ஐட்டங்களை பார்த்துக்கணும். சர்க்கரையில் வயதாகிடுச்சுன்னா சர்க்கரை அளவு குறைச்சிக்கணும். இதெல்லாம் மூளை, நம்முடைய இதயம், எல்லா உறுப்புகளும் அது இன்றியமையானது நம்ம மனிதனுக்கு. நாம் சரியாக உணவு உண்டு சரியான உடற்பயிற்சி செஞ்சோம் அப்படின்னால் இந்த வருமுன் காப்பு போன்ற திட்டங்கள்லாம் நமக்கு தேவையாக இருக்காது. ஆகவே நாம் சரியான பொருட்களை உண்டு சரியாக நம்ம உடற்பயிற்சி செய்து வாரத்து வருஷ வருடத்துக்கு ஒரு முறை நம்ம உணவை நம்ம உடலை பரிசோதித்துக் கொண்டு போனால் நாம் இந்த உலகில் நீண்ட நாட்கள் வாழலாம். நீண்ட நாட்கள் ஏன் வாழ வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நாம் மனிதனாக பிறந்தோம் என்றால் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். ஏதோ நம்ம மட்டும் நல்லா கை கால் சுகத்தோட வீட்டில் படுத்துட்டு இருக்கக்கூடாது. நம்மளால என்ன முடியுமோ நாலு பேருக்கு நல்லது பண்ணணும். அதுக்கு தான் நம்ம பூமியில மனிதராக பிறந்திருக்கோம். நீங்கள் நன்றாக உடற்பயிற்சி செய்து உங்கள் உடல்நலத்தை காத்து இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் சேவை செய்து சிறப்படைய வேண்டுமாய் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.